என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த 2025ஆம் ஆண்டில் கர்த்தர் உங்களை பரிபூரணமாக ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவருக்குள் நீங்கள் பரிபூரணமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். அவருக்குள் நம் அத்தனை பேரும் பரிபூரணமுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆங்கிலம் வேதம் சொல்லுகிறது, "You are complete in him" அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் முழுமையடைந்திருக்கிறீர்கள் அவருக்குள். ஆமென் சொல்லுங்களேன். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் பரிபூரணமுள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். வேதம் சொல்கிறது, அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார். அழகான ஒரு உதாரணத்தை சொல்றேன். நீங்களும் நானும் ஒரு களிமண். களிமண்ணிலிருந்து நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் அவருடைய சாயலாக. ஒரு மண்ணாக ஆண்டவருடைய கரத்துக்குள் இருக்கிற பொழுது அவர் தம்முடைய சுவாசத்தை இந்த மண்ணின் மீது ஊதினபடியினால் நாம் ஜீவ ஆத்துமாவாக ஒரு முழுமையை பெற்று அவருடைய சாயலுக்கொப்பாக ஒரு மனுஷனாக ஆண்டவர் நம்மை மாற்றினார். ஆமென் சொல்லுங்களேன். ஒரு முழுமை அடைந்திருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெள்ள தெளிவாக அவர் சொல்கிறார், தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாக இருக்கிறது. அவருக்குள் நீங்கள் பரிபூரணமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். அவருக்குள்ள நீங்களும் நானும் பரிபூரணமுள்ளவர்களாக இருக்கிறோம். அதற்காகத்தான் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அவருடைய மரணம், அவருடைய பிறப்பு, அவருடைய உயிர்த்தெழுதல் பரிபூரணம் அடைந்ததாக இருந்தது. அதே போலவே நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்குள் சகல விதத்திலும் பரிபூரண ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை இந்த வருஷத்துல நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஆமென் சொல்லுங்களேன். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, உங்களுடைய தொழில் வியாபாரத்துல, உங்களுடைய கையின் பிரயாசத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டு சுதந்தரித்துக் கொள்வீர்கள். ஒரு பரிபூரணமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் சுதந்தரித்துக் கொள்ளும்படி உங்களுக்கு உதவி செய்தருளுவார். அவருக்குள் நீங்கள் முழுமையடைந்திருக்கிறீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான பொருளாதாரத்தின் ஆசீர்வாதத்திலும் நீங்கள் பரிபூரணமான ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீங்க பரிபூரணமாக நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உமக்குள்ளாக ஆண்டவர், உம்முடைய ஐஸ்வர்யத்துக்குள்ளாக ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் அத்தனை முழுமையடை செய்தருளும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த காலை வேளையிலே உங்க பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்க அத்தனை குறைகளையும் நான் பரிபூர்ணமாக நிறைவாக்கப்படட்டும். அப்படி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் கரம் பிடித்து ஆளுகை செய்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, அவருக்குள் நீங்கள் பரிபூரணமுள்ளவர்களாக முழுமையான ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். God bless you.